Hi friends, welcome to A T M. So இன்னைக்கு நான் ஒரு தமிழறிஞரை பற்றி ஒரு கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு ஏழு க்ளூ நான் சொல்றேன், ஓகேங்களா? ஏழு ஸ்டேட்மெண்ட். அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அந்த தமிழறிஞர் யார் அப்படின்றத நீங்க கண்டுபிடிங்க, ஓகேங்களா? ஸோ எத்தனாவது க்ளூல அதை கண்டுபிடிக்கிறீங்க, அந்த தமிழறிஞர் யார் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் க்ளூ பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சென்னை மாகாணத்துடைய ச- சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இவர் பணியாற்றி இருக்கிறார். எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சென்னை மாகாணத்தின் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக. ரெண்டாவது க்ளூ, சென்னை மாகாண இந்து அறநிலையத்துறைய பாதுகாப்பு ஆணையராகவும் பணியாற்றியிருக்கார். எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரைக்கும், ஓகேங்களா? சென்னை மாகாண இந்து அறநிலையத்துறை பாதுகாப்பு ஆணையராக. மூணாவது குழு வந்து பாருங்க, இலக்கிய சுவைக்கு என்று ஓர் தனி அமைப்பை ஏற்படுத்தியவர். இலக்கிய சுவைக்குனே ஒரு தனியா ஒரு அமைப்பையே ஏற்படுத்தியவர் இவர். கம்பராமாயணத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணத்துல இடைச்செருகலாக இருந்தது அப்படின்ற பாடல்களை எல்லாம் நீக்கி கம்பர் தரும் ராமாயணம் அப்படின்ட்டு ஒரு நூலையே வெளியிட்டவர் இவர், ஓகேங்களா? திருநெல்வேலி சீமையும் கவி கவிகளும் அப்படின்ற பேர்ல கட்டுரை எழுதியிருக்கார். எந்த பேர்ல கட்டுரை? த- திருநெல்வேலி சீமையும் கவிகளும் அப்படின்ட்டு. வழக்கறிஞர் தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் தழைப்பதையே விரும்பியவர். அவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு சொல்றேன், கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவீங்க. இப்ப தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர், ரசிகமணி என்று சொல்லப்படக்கூடிய அந்த தமிழறிஞர் யார் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம ஷார்ட்ஸுக்கு வந்து லைக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.